மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடரும் கனமழை காரணமாக குறுவை சாகுபடியில் சுமார் 5,000 ஏக்கரில் இளம் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் 94,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு இதற்காக நாற்றங்கால்கள் அமைக்கப்பட்டு உழவு செய்து நடவு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, சீர்காழி, குத்தாலம் ஆகிய 4 தாலுகாக்களில் சுமார் 12,000 ஏக்கரில் நடவு பணிகள் நிறைவடைந்த நிலையில் 1,600 ஏக்கரில் நாற்றங்கால்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக வயல்களில் அதிக அளவு தண்ணீர் தேங்கியுள்ளது. இளம் நாற்றுகள் அரை அடிக்கும் குறைவான அளவு இருக்கும் என்பதால் பெரும்பாலான இடங்களில் இளம் நாற்றுகள் தண்ணீரில் மூழ்கியுள்ள தேங்கிய தண்ணீரை மழையை பொருட்படுத்தாமல் விவசாயிகள் வடிகால்களின் மூலம் வடிய வைக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மழை தொடர்ந்ததால் தண்ணீர் வடிவதில் சிக்கல் ஏற்பட்டு இளம் நாற்றுகள் அழுகி கரைந்து போய்விடும். இதனால் ஏக்கருக்கு இதுவரை 15,000 ரூபாய் வரை செலவு செய்துள்ள விவசாயிகள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கடுமையான மின்தட்டு இருந்தபோதும் நிலத்தடி நீரை பயன்படுத்தி குறுவை சாகுபடியில் ஈடுபட்டு.